அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். தயவு செஞ்சு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அந்த ஆல் என்ற நோ நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். அதாவது நான் கனவுகளை பற்றி சொல்கிறது மட்டும் இல்லாமல் நான் பார்ட் ஒன் பார்ட் டூன்னு போடலை. ஆனால் இதில் தொடர்ந்து இன்றைக்கி வந்து இந்த கனவு எப்படி வந்து எந்தெந்த தசாவில் வருது, யாராருக்கு எப்படி கனவு வரும், எந்தெந்த நேரத்தில் வந்தால் எவ்வளோ சீக்கிரம் நடக்கும் அப்படின்றத தாண்டி அந்த மாதிரி கனவுகள் வந்தால் நடக்கிறதுக்கு வாய்ப்புக்குதுன்றதுனால இந்த கெட்ட கனவுகள் வரவும் கூடாது, வந்தாலும் பலிக்கக்கூடாதுன்றதுக்கு எப்பவுமே சொல்கிறது வந்து படுக்கும்போது கந்த சஷ்டி ஃபஸ்ட்டு வரணும், முருகரை கும்பிட்டு படுக்கணுன்றது ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போ நான் அதை இது ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், அதை மட்டும்தான் இன்றைக்கி சொல்கிறேன். ஆனால் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் பண்ணிவிட்டு படுக்க போகும்போது இதெல்லாம் பண்ணணுன்ற விஷயங்களை பற்றி இன்றைக்கி ரொம்ப சொல்ல போகிறதில்ல. எப்படி வந்து உங்களுக்கு சில கனவுக்கும் சூரியனுக்கும் என்ன சம்மந்தங்குது, எந்தெந்த ஜாமத்தில் கனவு வந்துதானா அது எத்தனை நாளில் அது பலிக்கும், உண்மையிலே கனவுக்கும் நடைமுறை வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்குது, நிறைய ப்ரூஃப் இருக்குது, கனவுல வந்தது நிஜமாக நடந்தது அப்படின்றதுக்கெல்லாம் நிறைய ப்ரூஃப் இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம சயின்டிஃபிக்காக ஆராய்ச்சி பண்ணுறதுக்கோ ரொம்ப இதுவாக மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு பேசுகிறவங்களுக்கிட்ட ஆர்கியூமெண்ட்டுக்கே இதை நம்ம கொண்டு போக வேணாம். இப்போ நான் ஆரம்பிக்கிறேன். நான் என்ன சொல்லணும்னு சொல்லிட்டு வந்தது, ஒன்றாவது ஜாமம் அப்படின்றது வந்து எப்பவுமே நம்ம சிவராத்திரி சமயத்தில் கூட நம்ம பண்ணுவோம் பார்த்திங்களா, நாலு ஜாமத்துக்கு நாலு வெவ்வேறு விதமான பூஜைகள் ஸ்லோகங்கள்லாம் நம்ம சொல்கிறோம் பார்த்திங்களா, அது கணக்கு தான். அதே மாதிரி தான் சாயந்தரம் ஆறு மணிலேருந்து ராத்திரி ஒன்பது மணி வரைக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஜாமம். அது அதெல்லாம் எப்படி அப்போ வர கனவெல்லாம் சாயந்தரம் ஆறு மணிலேருந்து நிறைய பேர் தூங்க போகிறதில்ல, சாயந்தரம் ஆறுலேருந்து நைட்டு ஒன்பது வரைக்கும் தூங்க போகிறதில்ல. ஆனால் இன்றைக்கி இருக்கிற இதுக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே நைட் ஷிஃப்ட்டு க டே ஷிஃப்ட்டு போயிட்டு வந்துட்டு நைட்டில் தூங்குறவங்க ஆரம்பிக்கிறவங்கன்னா அப்படி ஆறு மணிலேருந்து நைட்டு ஒம்பது வரைக்கும் தூங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது வர்ற கனவெல்லாம் சாயந்தரம் ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே வர்ற கனவெல்லாம் அது வந்து ஒரு ஆண்டில் நடக்கும், ஒரு வருஷம் ஆகும் அது நடக்கிறதுக்கு. அதே மாதிரி ரெண்டாவது ஜாமன்றது ராத்திரி ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டு வரைக்கும் அது வந்து ரெண்டாவது ஜாமம். அப்போ வர்ற கனவெல்லாம் மூணு மாதத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கட்டாயம் நடக்கும் அப்படின்னு சொல்லலை, அது வந்து நம்மளுக்கு தெரியாது. அது கரெக்டான யூனிவர்ஸ் தான் கரெக்டாக நம்மளுக்கு அந்த கனவு வர வச்சிருக்குதுன்னு. நம்மளுக்கு பத்து கனவு காணுவோம். அந்த பத்து கனவுல யூனிவர்ஸ் உங்கள் கனவு மூலமாக உங்களுக்கு இது நடக்க போகுதுன்னு முன்கூட்டியே எச்சரிக்கிறதுக்கும் சொல்லலாம். உங்களால் முடிஞ்சால் அந்த பெரிய தவறுலேருந்து தப்பிச்சிக்கிறதுக்கு கூட அது வாய்ப்பாக அமையலாம். இல்லை யூனிவர்ஸு கர்மாலாம் சேர்ந்து ஒரு வேலை பண்ணி உனக்கு யூனிவர்ஸ் சொல்லிடும் இந்த கனவு மூலமாக உன்னை ஜாகிரதையாக இருக்கிற மாதிரி. ஆனால் இன்னொரு கெட்ட கர்மாவோ அல்லது உன் வீட்டில் இருக்கிற தீய சக்தியோ அல்லது வீட்டில் நீ உனக்கு தெரியாமையே இருக்கிற தீய சக்தியோ அந்த கனவு உனக்கு ஞாபகம் இல்லாத பண்ணி விட்ரும். ஆனாலும் அது நடக்கிறது மூணு மாதம் பொறுத்து நடக்கும். அது கனவு வந்ததுன்னு கூட உங்களுக்கு அந்த விஷயம் நடக்கும்போது அது கனவு நம்ம மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்ததுன்றது கூட உங்களுக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அந்த மாதிரி அந்த இரண்டாவது ஜாமம் ஒன்பது மணிலேருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளே வர்றது வந்து இது வந்து மூணு மாதத்துக்குள்ளே நடக்கிற மாதிரி இருக்குது. எல்லாத்துக்குமே அதுதான், எல்லா டைமில் வர்றதுக்குமே இப்போ நான் சொன்ன விஷயந்தான். பிரபஞ்சம் முன்கூட்டி உணர்த்துறதுக்கு வருது, தெரிஞ்சு போட்டால் ஜாகிரதையாக இருப்பீங்கன்னு தான் வருது. ஆனால் அது நம்மளுக்கு தெரிஞ்சு ஜாக்கிரதையாக பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. இது எல்லா ஜாமத்துக்குமே தான் க கணக்கில் வரும். இது அதே விஷயந்தான், நீங்கள் அதை மைண்டில் வச்சுக்கணும். மூணாவது ஜாமன்றது வந்து என்னதுன்னா பன்னிரெண்டு மணிலேருந்து விடிய காலை மூணு மூணு மணி வரைக்கும் இருக்கிறது மூணாவது ஜாமம். இந்த கனவு ஒரு மாதத்துக்குள்ளேயே நடக்கும். அதுக்கப்புறம் நாலாவது ஜாமன்றது இதுதான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிற அந்த விடியற் காலையில் மூணு மணிலேருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் இந்த விடியற்கால நேரத்தை கனவுகள் பத்தே நாளில் நடந்துடும். அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் பிரார்த்தனைகள் பண்ணுறது, நெத்தி பொட்டு நடுவில் தியானம் பண்ணுறது, உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு அந்த டைமை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு பிரபஞ்ச கனெக்ஷன் ரொம்ப இருக்குது. அதனால தான் அந்த நேரத்தில் நீங்கள் வந்து தியானம் பண்ணுறதோ பூஜை பண்ணுறதோ இல்லை இது பண்ண தியானம் தான் மெயின், தியானம் தான் அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டே. அந்த மாதிரி அதுலேயே கடவுளை ஓம் நம சிவாய நெத்தி பொட்டுக்கு நடுவில் நினச்சி சொல்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்போ நம்ம கேட்கறது நடக்கும்ன்ற மாதிரி அதே ச கான்செப்ட் கனவுல உங்களுக்கு பத்து நாள்லேயே உங்களுக்கு அந்த அந்த டைமில் வர கனவுகள் வந்து பத்து நாள்லேயே நடக்கிற மாதிரி இருக்குதுன்னு. இதில் எவ்வளோ தூரத்துக்கு இது உண்மைன்றதுக்கு வந்து அதை ஆராய்ஞ்சு பார்க்கறத விட மூணு மணி நேரன்றது நாலு ஜாமங்களையும் சேர்த்து மொத்தம் ஒரு பன்னிரெண்டு இதுவாக வருது உங்களுக்கு. மூணு மணி நேரங்கள்ன்றது நான்கு ஜாமங்களை சேர்த்து மொத்தம் பன்னிரெண்டு நேரமாக வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மணியில் வித்தியாசம் இருக்குன்னாலும் இது சூரிய உத உதயத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த ஜாம நேரங்கள் வந்து வித்தியாசப்படும். டெய்லியும் அன்னாடம் சூரிய உதய நேரன்றது உங்களுடைய நாட்டில் ஒன்று, ஸ்டேட்டில் ஒன்று, வேறு கண்ட்ரியில் ஒன்றுன்னு மாறுது சூரிய உதயம். அதை பொறுத்து அந்த சூரிய உதய கணக்கு வச்சு தான் அந்த முன்னாடி நாள் சாயந்தரத்துலேருந்து வர்றது ஜாமம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். எக்ஸாக்டாக ஒரு ஒரு நாளும் ஒரே மாதிரி இருக்காது அந்த ஜாமம். அந்த சூரிய உதய நேரத்துலேருந்து பின்னாடி ரிவர்ஸில் போயிட்டு நம்ம சொன்ன மாதிரி அந்த டைமிங் பார்க்கணும் உங்களுக்கு. அதனால் அந்த ரொம்ப எக்ஸாக்ட் கணக்கெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை பார்த்தோம்னா அதெல்லாம் நான் க கால்குலேட் பண்ணி இன்றைக்கி என்ன சூரிய உதயம் இருந்தது, நேற்று மத்தியானம் நம்மளுக்கு மிட் நைட்டில் கனவு வந்தது, அப்போ எந்த ஜாமத்தில் வந்தது, அது மூணு மாதத்தில் பலிக்குமா, அது ஆறு மாதத்தில் பலிக்குமா, அது தேவையில்லை. அந்த கனவுனுடைய தன்மையே உங்களுக்கு தெரியும். அது நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது கொஞ்சம் பெருசு, அதனால் அது நிறைய பார்ட்டாக போட்டு தம்ப்நெயிலில் போட்டுருவேன். மூணு மூணு விஷயமா போட்டுட்டு இது மாதிரி ஆடு பார்த்தீங்கன்னா எப்படி, பால் பார்த்தீங்கன்னா எப்படி அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மூணு மூணு விஷயத்தை தம்ப்நெயிலில் போட்டு போட்டுட்டுனா ப்ளேலிஸ்ட்டில் கனவுன்ற ப்ளேலிஸ்ட்டில் போடுறனால ஸ்க்ரால் பண்ணி நீங்கள் போயிட்டு அதை பார்க்கலாம். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா அப்படின்றத பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ நம்ம சொல்ல வந்ததே என்னென்னா எந்தெந்த ஜாமத்தில் வர்றது, எந்த நாள், எவ்வளோ நாள் ஆகும் அது நடந்து முடிக்கிறதுக்குன்றது.
நிறைய விஷயங்கள் அது நடங்காதையே போகலாம். அதுக்கும் காரணம் நீங்கள் வணங்குகின்ற தெய்வங்கள், உங்களுக்குன்ற பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்கள், சித்தர்களுடைய ஆசீர்வாதங்கள், அவர்களுடைய ஆற்றல்னால் அது தவிர்க்கப்படுது. சில சமயத்தில் உங்களுக்கே அது இண்டிகேட் பண்ணப்பட்டு அந்த மூதாதையர்களாலோ அல்லது ஒரு நல்ல சக்தி தேவதையோ உங்களுக்கு அதுக்கு இண்டிகேட் கனவு மூலமாக கொடுத்து, நிறைய பேர் கனவுல தான் கனவுல வந்து சொல்லி தான் இந்த கோயிலே கட்டினது. அந்த சித்தருடைய இதில் அவருடைய கனவுல திருச்செந்தூரில் இருக்கிறவர் தேசிங்குன்றவருடைய இவர் கனவுல வந்து தான் அந்த கோபுரத்தை கட்ட சொல்லி முருகரே சொன்னது அப்படின்னு வருது பார்த்தீங்களா? உலகத்தில் நிறைய இருக்கிற சித்தர்களுடைய கனவுலேயே வந்து நீ இந்த நலக்காரியம் பண்ணு, நீ இந்த ஊருக்கு போ, அங்கே ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட இதை கேளு. அது வரைக்கும் அந்த ஊருக்கே அவங்க போயிருக்க மாட்டாங்க. அந்த கனவுல வந்தது மூலமாக அங்கே போய் பார்த்தா அது அப்படியே இருக்கும், அப்படி நடக்கும். அப்போ கனவு மூலமாக கடவுள்கள், நல்ல தேவதைகள், கெட்ட தேவதைகள் எல்லாமே நம்மளை காண்டாக்ட் பண்ணுறதுக்கே அது யூஸ் பண்ணுது அப்படின்றது. அந்த நேரம் நம்மளுடைய மூளை என்ற விஷயம்தான் அதில் கனெக்ட் ஆகுது. பிரபஞ்சம், மூளை, மூளைன்றது அந்த மனசு, அந்த நல்ல பிரபஞ்ச சக்தி, இதுங்கெல்லாம் ஒன்றோடு ஒன்று கிரகங்கள், பிளானட்ஸ், இதெல்லாம் ஜாயின் ஆகுது. இதில் சூரியன் வந்து அந்த இப்போ சொன்ன ஜாமத்தில் கூட சூரியன் சம்மந்தப்படுது. சூரிய உதயத்துக்கும் அந்த இது வேரியேஷன் வரும், அந்த நாலு ஜாமம். அது மட்டும் இல்லாமல் சூரியனுக்கும் கனவுக்குமே ஒரு தொடர்பு இருக்கின்றது. கனவுன்றது தலையில் மூளைக்குள்ளே ஏற்படுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. சூரியன் தான் சூரியன் தான் மேஷத்தில் உச்சமாக இருக்குது. அதாவது நம்ம ராசி கட்டத்தை நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, அதில் ஃபஸ்ட்டு மேஷம் தானே வருதும். அந்த மாதிரி நம்ம தலைப்பகுதி மேஷம்னு எடுத்துக்கிட்டால் அதுக்கப்புறம் முகமும் மேஷன்ற கணக்கில் தான் வரும். அதனால் கனவுகளுக்கும் சூரியனுக்கும் சம்பந்தம் நிறைய இருக்குது அப்படின்னு ஒரு பிளானட்ஸுக்கும் இதுக்குமான ஒரு இதுன்னு அந்த ப்ராஸ்பெக்டிவில் நம்ம பார்க்கலாம். உதாரணமாக, ஆனால் எப்பவுமே தலை தான் அப்படின்றது தலைக்கும் சூரியனுக்கும் கனவுக்கும் அப்படின்னும் எடுத்துக்க முடியாது. ஏன்னா சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி, அது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதம் ஒரு மாதிரி. இந்த கனவு பொறுத்த வரைக்கும் நம்ம சித்திரையிலேருந்து ஆரம்பித்து பார்த்தோம்னா சித்திரை மாதத்தில் அப்படியே தான் நீங்கள் அதையே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஃப்ரீக்குவன்சி தள்ளிக்கிட்டு போகணும். சித்திரை மாதத்துலேருந்து மட்டும் நான் சொல்கிறேன். சித்திரை மாதத்தில் ராத்திரி ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஒருத்தரை காண்ற அவங்க கனவு வந்து எப்படி இருக்கும்னா, சுக்கிரனுடைய அதுக்கும் அந்த சூரியனுக்கும் அந்த சித்திரை மாதத்துக்கும் அந்த சாயந்தரம் ஆறு மணிக்கும் எட்டு மணிக்கும் நம்ம தலைப்பகுதின்றது சூரியன்ன்றதுக்கும் அந்த சூரிய உதய நேரத்துக்கும் அந்த நாலு ஜாமத்துக்கும் ஒன்றோடு ஒன்று கனெக்ட் ஆகி இப்போ நான் சொல்கிற அதே விஷயம் அப்படியே தள்ளிக்கிட்டே போகிற மாதிரி நீங்கள் தள்ளிக்கிட்டே வரலாம் நீங்கள் எல்லா மாதத்துக்குமே. சித்திரை மாதத்தில் ராத்திரி ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் நீங்கள் க ஒரு கனவு காண்றீங்கன்னா அது மோஸ்ட்லி சுக்கிரன் சம்பந்தமான விஷயங்கள். சுக்கிர சம்பந்தமான விஷயங்கள் என்னன்னா, இப்படியே நீங்கள் அந்த சுக்கிர சம்பந்தமான விஷயங்கள் என்னன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். சுக்கிர சம்பந்தமான விஷயங்கள் வந்து நிலமோ அல்லது வீடு, கெமிக்கல், சண்டை போட்டுக்கிறது, ரொம்ப கோபமாக இருக்கிறது, கோர்ட்டு சம்மந்தமான விஷயங்கள், இப்படியெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த ஆறுலேருந்து எட்டு வரைக்கும் சித்திரை மாதத்தில். அதுக்கப்புறம் இதே சித்திரை மாதத்தில் எட்டுலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் வர்ற கனவெல்லாம் நிலம், வீடு, பதவி, பெற்றோர், உடல்நிலை, அலுவலக பிரச்சனைகள், இது சம்மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதே வந்து இது எல்லாமே சித்திரை மாதத்துக்கு சொல்கிறது. அந்த சித்திரை மாதத்துக்கு அப்புறம் அப்புறம் இதை நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிட்டு போகிற மாதிரி வரும். ஆனால் இதுக்கு சூரியன் சம்மந்தப்பட்டது தான் இது எல்லாமே. ராத்திரி பத்து மணிக்கு பத்து மணி முதல்ல ராத்திரி பன்னிரெண்டு மணி வரைக்கும் வர்ற கனவுலாம் ஃப்ரெண்ட்ஸை பற்றியோ இல்லை லவ்வரை பற்றியோ காதலியை பற்றியோ அல்லது கல்யாணத்தை பற்றியோ அல்லது குழந்தை பற்றியோ அல்லது பொது வாழ்க்கையை பற்றியோ அல்லது நம்ம பதவி கிடைக்கிற பற்றி விஷயமாவோ அல்லது நம்மளுக்கு புகழ் ஒன்று வரப்போகுதுன்ற விஷயமாவோ அது சம்மந்தமாக தான் நைட்டு பத்துலேருந்து பன்னிரெண்டு வரைக்கும் இருக்கும் சித்திரை மாதத்தில். அதே மாதிரி வந்து ராத்திரி பன்னெண்டுலேருந்து விடிய ரெண்டு மணி வரைக்கும் வர கனவெல்லாம் உடலில் வர வியாதி சம்மந்தமாக ஏதோ ஒரு குழப்பமான விஷயம், ஒரு பிஸ்னஸ்ஸு, ஒரு ஸ்கூல் போகிற மாதிரி இருக்கும், பரீட்சை எழுதுகிற மாதிரி இருக்கும், ஆஃபீஸ் போகிற மாதிரி இருக்கும், ஒரு க டக்குன்னு அந்த இல்லை இவர் எதனா எம்டி எதனா சொல்கிற மாதிரி இருக்கும், வேலையை விட்டு எடுங்கன்ற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்கும், இல்லை மறுபடியும் வேலை ட்ரை பண்ணி கிடைக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே உங்களுக்கு அது சம்மந்தமான ஒரு குழப்பங்கள், பிஸ்னஸ் சம்மந்தமாக இப்படியெல்லாம் இருக்கும். மிட் நைட்டு பன்னெண்டுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் சித்திரை மாதத்தில் இருக்கும். திருமணத்தை பற்றியும் இருக்கும். த கல்யாணம் லேட் ஆகிட்டே போகுதுன்றதை பற்றி ஒரு அது சம்மந்தமாக ஒன்று இருக்கும். ராத்திரி ரெண்டு மணிலேருந்து விடியற்காலைல நாலு மணி வரைக்கும் வர்ற கனவெல்லாம் சந்தோஷத்தையும் சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக நிறைய பேருக்கு உட்காந்து விருந்து சா உட்காந்து விருந்து சாப்பிட்ற மாதிரி, இல்லை யாருனோ நம்மளை வாழ்த்துற மாதிரி, இல்லைன்னா நம்மளுக்கு யாரோ பர்த்டே கொண்டாடுற மாதிரி, இல்லைன்னா நம்மளுக்கு யாரோ பெருசாக ஒரு பொருளை கிஃப்ட் பண்ணுற மாதிரி, அந்த மாதிரி சௌபாகியத்தையும் தன லாபத்தையும் எல்லாத்தையும் அனுகூலமான நம்மளுக்கு ந நம்ம எது வாழ்க்கையில் ரொம்ப ஆசைப்பட்டு கிடைக்கணும்னு நினச்சோமோ அது சம்மந்தமான விஷயமாக அந்த ரெண்டுலேருந்து நாலு மணி வரைக்கும் இருக்கிறது இருக்கும் சித்திரை மாதத்தில். விடிய காலையில் எப்படி இருக்கும்னா நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் க வர்ற கனவெல்லாம் நீ கடவுள் சம்மந்தமான, நீ ஒரு கோயிலுக்கு போகிற மாதிரி, இல்லைன்னா படிப்பு சம்மந்தமான, இல்லைன்னா யாரோ பெரிய மகான் சித்தர்களை நீங்கள் போயிட்டு அந்த கனவுல பார்க்க மாதிரியான, வாக்குவா வாக்கில் நீங்கள் சொன்ன வாக்குல ஒரு பலிதம் இருக்கிற மாதிரி, இல்லைன்னா உங்களுக்கு எதனா ஒரு பெரிய பதவி உயர்வு வர மாதிரி, இல்லைன்னா சந்தோஷமான ஒரு செய்தியை நீங்கள் கே கேட்குற மாதிரி, இப்படியெல்லாம் உங்களுக்கு அந்த விடிய நாலுலேருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்க டைமிங் எல்லாமே நீங்கள் சித்திரையிலேருந்து தாண்டி தாண்டி அதுக்கு அடுத்தடுத்து சித்திரையிலேருந்து தா அதுக்கு அடுத்தடுத்து மாதம் வருது இல்லைங்களா, அது மாதத்துக்கு மாதத்துக்கு அப்படியே அந்த டைமிங்கும் என்னென்ன நிகழ்ச்சிகள் வரும்ன்றதை தள்ளிக்கிட்டே நீங்கள் வேணால் நோட் பண்ணி ஒரு நோட்டில் நோட் பண்ணி வச்சுட்டு பார்த்துட்டு வந்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும்ன்றது பார்த்துட்டிங்கன்னா அப்போ தெரிஞ்சிடும் உங்களுக்கு சூரியனுக்கும் கனவுக்கும் இருக்கிற சம்மந்தம் புரிஞ்சிரும் அப்படின்றது. இதுலேயே நம்ம யார் யார் என்னென்ன கனவுலாம் வரும் அப்படின்னு பார்த்தா அவங்களுடைய தசாபுத்தியை வச்சு கூட உங்களுக்கு அவங்களுக்கு கோச்சார கிரகங்கள் இப்போ எப்படி இருக்குது, தசாபுத்தி இப்போ என்ன நடக்குது அப்படின்றத வச்சு கூட வந்து நம்மளுக்கு கனவுகளுக்கு பற்றி சொல்கிற மாதிரி இருக்குது. மேஷராசிலன்றது என்னன்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்களுடைய தசாபுத்தி அந்தராந்தத்தை வச்சு அவங்க என்னென்ன மாதத்தில் என்னென்ன மாதிரி இந்த கனவுங்கள்லாம் மேஷ ராசிக்காரர்கள் காணுவாங்க. இப்போ நம்ம சொன்னது வந்து மாதம்படி சித்திரை மாதத்தில் அந்த மாதத்தில் எந்தெந்த கணக்கில் எப்படி எப்படி வரும்ன்றது. முதல்ல சொன்னது நாலு ஜாமத்தில் எந்தெந்த மாதிரி வரும்ன்றது, எந்தெந்த ஜாமத்தில் எந்தெந்த மாதிரி வரும்ன்றது. அடுத்தது சொன்னது வந்து உங்களுக்கு அந்த இது வரைக்கும் சூரியனுக்கும் இதுக்குமான தொடர்பு, அதை தான் சித்திரையிலேருந்து தொடங்கி சொன்னது. இது ராசிப்படியே பார்க்கும்போது மேஷ ராசிக்காரர்களுக்கு சொல்கிற மாதிரி ஒன்று வரும். நல்ல கனவாக வந்தால் பரவாயில்லைங்க, இல்லைன்னா ரொம்ப பயப்படுற மாதிரி கனவு வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு அதுக்கு பரிகாரங்களும் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி நைட்டே எனக்கு வந்து காலையில் எழும்போதே அப்படியே அதாவது பயங்கர பயமாகும் இல்லைங்களா, அடி வயிற்றுலேருந்து, அதாவது பாதி கனவு கண்டுடுவோம், அது ஒரு பயங்கரமான விஷயம் தெரிஞ்சிடும். ஆனால் கண்ணை திறக்காமையே அச்சோ இப்படி ஒரு கனவு வந்துச்சேன்ற பயத்துலேயே கண்ணை திறக்காமையே இருப்போம். அது எப்படின்னா வேறு மாதிரி மாறத்துக்கு வழிக்குதா, இதுதான் அந்த கனவு சொல்ல வருதான்னு ஒரு பயத்துலேயே இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி விஷயங்கள் அந்த மாதிரி தான் வந்தது காலையில் எனக்கு ஒரு விஷயம். அம்மா வீட்டில் அம்மா வீட்டில் ஃப்ரண்ட் சைடில் ஃப்ரண்ட் சைடில் அண்ணன் இருக்கார். ஒரு காலத்தில் நாங்கள் ஒன்றா ஒரே வீடாக செட்டிநாடு டைப் வீடு, இந்த ரோட்லேருந்து அந்த ரோடு வரைக்கும் இருந்தது. இப்போ ஃப்ரண்ட் சைடில் அண்ணன் இருக்கார், பேக் சைடில் அம்மா இருக்காங்க. இந்த ஃப்ரண்ட் சைடு வீடு அப்போ பழைய காலத்து செட்டிநாடு வீடே வந்தது கனவுல. அந்த வீடு கனவுல வாசப்படியிலேருந்து ஒரு காட்சி வந்தது. வாசப்படியிலேருந்து அண்ணன், இப்போ அண்ணன் இருக்கிற வீட்டு வாசப்படி இதுவாக, ஆனால் பழைய மாடல் செட்டிநாடு வீடு இது பக்கமாக அந்த வாசப்படியிலேருந்து ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அடி வயிற்றுலேருந்து பதறுது அப்படியே பயங்கரமாக. என்ன அது ஏதோ ஒரு பெரிய தப்பான ஒரு விஷயந்தான் சொல்ல போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் அது ரொம்ப அநேகமாக ஒரு ஆறு மணி வாக்கில் பொழுது கூட விடிஞ்ச பின்னாடி தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். அது அந்த என் மனசு அப்படி நகர்த்தி வச்சுக்குதா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு காலையில் கனவு வந்தது. என்னவோ தெரியல. அதனால தான் இன்றைக்கி இந்த கனவு பற்றியெல்லாம் இப்போ உங்ககிட்ட சொல்லணும். ரொம்ப நாளாகவே இந்த கனவு பற்றி கொஞ்சம் போ வீடியோ போட்டிருப்பேன். அப்போ நாய் இந்த மாதிரி நாய் கனவுல வந்திருந்தான்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அவ்வளோதான், ரெண்டு மூணு வீடியோ தான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் கனவை பற்றி. அதனால் இன்றைக்கி இந்த கனவை பற்றி சொல்லணும்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஏன்னா இப்படி ஒரு பயங்கரமான கனவு வரும்போது அதுக்கு ரிலேட்டடாக ஒன்று இது ஆகுதுன்னா நம்ம கடவுளை வணங்க வேண்டியது இருக்குது. இப்போதைக்கு நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, கந்த சஷ்டி நீங்கள் ரொம்ப கனவு ஏதோ அடிக்கடி வருது இந்த மாதிரி சமயத்தில் படுக்க போகும்போது கந்த சஷ்டி மாதிரி பெரிய விஷயத்தை படிக்க முடிஞ்சால் படிங்க. அப்படி இல்லைன்னா கந்த சஷ்டி புக்கு வந்து உங்களுடைய படுக்கை படுக்கையில் வச்சுக்க முடியாது, படுக்கை உங்கள் படுக்கைக்கு பக்கத்தில் வச்சுக்கலாம். முருகர் படத்தை பக்கத்தில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் இப்போதைக்கு சொல்கிறேன். ஆனால் இன்னும் நிறைய விஷயங்கள் பரிகாரங்கள்னு பார்க்கும்போது இன்னும் நிறைய இருக்குது. அந்த மாதிரி பண்ணோம்னா அந்த கெட்ட கனவுகளை நம்ம க கம்ப்ளீட்டாக ஒழிச்சிடலாம். மனசுக்கும் நிம்மதியாக இருந்ததுன்னா ஆழ்ந்த தூக்கம் நல்லா வரும் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து இந்த கனவுக்கு கனவுக்கு வந்து அதையும் மீறி உங்ககிட்ட புகுந்து விளையாடுதுன்னா இறைவன் வந்து உங்ககிட்ட முன்கூட்டியே அறிவிக்கிற மாதிரி ஒரு சம்பவம் இது அப்படின்னு தைரியமாக அது எதிர்கொண்டு அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அதுக்கு பரிகாரம் செய்யணுன்ற நினைப்போடு இருங்க. இன்னும் நிறைய வந்து கனவுகளில் என்ன பலாபலன், அதாவது உங்கள் பிடித்தமான கனவு தெய்வத்தை பார்த்தீங்களா என்ன பண்ணலாம், கோயிலுக்கு போகிறீங்க போகிற மாதிரி கனவு கண்டா என்ன பண்ணலாம், கண்ணாடி கண்ணாடியோ கண்ணாடி சம்மந்தமான பொருட்களை பார்த்தா என்ன ப என்ன இது பண்ணலாம், என்ன நடக்கும், நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அடுத்த வீடியோவில், அதாவது அடுத்துனா நாளைக்கேன்றதில் இந்த வீடியோவுக்கு எவ்வளோ ஆதரவு இருக்குது, இந்த வீடியோவுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்றதை வச்சு தான் அதுக்கு அடுத்து வந்து இது கனவு சம்மந்தமான தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லலான் இருக்கேன். என்னோடய சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அந்த ஆல் இன்ற நோட்டிஃபிகேஷன் அந்த லைக் பட்டன் எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணணும்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.